மழை வர போகுதே, புல்லு வெட்டணுமே, துணைக்கு வாரீங்களா? அதாவது வேலை செய்யறதுக்கு நேரங்காலம் பார்க்கக்கூடாது. இப்போ தான் வெளியே போயிட்டு வந்து இருந்தாலும் சொல்ல வழியில செய்ய வழியில திடீர்னு மழை வந்துச்சுன்னா புல்லு வெட்ட முடியாது. அதனால இப்போ நான் புல்லு வெட்ட போகிறேன். பூ பூக்கிற காலமெல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து இலைகள் எல்லாம் உதிர்ற காலம் தொடங்கிட்டுது. ஸோ இப்போ இந்த டைமில் வந்து இங்கே வந்து கார்டன் எல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டி சாச்சிடுது.
அட ஒதுங்கடா, நான் தண்ட சோறு. Tamil is my mother. I am single and I'm அட ஒதுங்கடா சங்கு, நான் தண்ட சோறு king. Tamil is my mother tongue. I am single and I'm
அடுத்த வருஷம் சம்மர் காலத்தில் இவங்களோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு கார்டனோட உங்களோட வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யாஷோ ஜானா மக்களே.
நான் தான் கிங்கு.